Hello, welcome back to Nagarathar Aachi's World. Thiruchitrambalam. இன்னைக்கு ஆடி மாதத்தில் நடக்கிற ஒரு திருவிழா கேரளாவில் இருக்கிற திருவஞ்சிக்குளம், அதாவது திரு அஞ்சைக்களம் பாடல் பெற்ற ஸ்தலத்தில் நடக்கிற ஆடி மாத திருவிழா தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் ஐராவத யானையை நான் உனக்கு அனுப்புகிறேன், நீ அதில் ஏறி கைலாயம் வா அப்படின்னு சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து சொன்னாங்க. அப்போது சுந்தரமூர்த்தி சுவாமி நம்ம போகும்போது நண்பனையும் கூட்டிகிட்டு போகலாம்னு இருந்தாங்களாம். அப்போது பாக்கி கதையை அப்பா சொல்லி கேட்போமா?
ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயம் போனார். அப்போ அவருடைய நண்பராகிய சேரமான் பெருமாள் நாயனாரையும் கூட்டிட்டு போனார். அதுதான் இந்த நிகழ்வு. இது வந்து திரு அஞ்சைக்களம்னு சிவன் கோயிலில் இது ஒரு கைலாய மேடைன்னு இருக்கு. அந்த மேடையில் சுந்தரரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் அங்கிருந்து அப்படியே கைலாயம் போனாங்க. சுந்தரமூர்த்தி சாமிகளை தான் கூட்டிட்டு வர சொல்லி சிவபெருமான் அந்த ஐராவதம்ங்கிற நாலு கொம்பு வெள்ளை யானையை அனுப்புனாரு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, அவருடைய நண்பரான சேரமான் பெருமாள் நாயனாரை கூட்டிட்டு போலான்னு பார்த்தாரு. அவர் வர்றதுக்கு லேட் ஆனனால அதுங்களே யானை கிளம்பினா இவர் சுந்தரம் முன்னால போயிடுறாரு. அப்போ சேரமான் பெருமாள் நாயனார் அவருக்கு ஒரு குதிரையில ஏறி குதிரையில ஓம் நமச்சிவாயன்னு சொன்னோடனே அந்த குதிரை அப்படியே கைலாயத்துக்கு அதுவும் அந்த யானையை தொடர்ந்து போகுது. அந்த நிகழ்வு தான் இந்த நிகழ்வு இன்னைக்கு. இது வந்து திரு அஞ்சைக்களம் கேரளாவில் இருக்கிற ஒரே ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம்.
அப்போது அடுத்த வருஷம் திருவஞ்சிக்குளத்துக்கு நீங்களும் வாங்க, இந்த புறப்பாடை நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. அப்போ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.